வணக்கம் நண்பர்களே. இப்போ ஜில்லா திரைப்பட பாடலேருந்து ஒரு பாட்டு பாடியிருக்கோம். கேட்டு சண்டே ஜாலியாக ஹாப்பியாக இருங்க. இப்போ வந்து இது என்னுடைய யூடியூப் சேனலோட லிங்க்கு இதில் இருக்குது. இந்த ஸ்கேனரில் நீங்கள் அப்படியே ஸ்கேன் பண்ணிங்கன்னா என்னோடய யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகிடும். அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் போட்டு ஆல் பட்டன் போட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டைரெக்டாக வந்துடும். நிறைய சினிமா பாட்டுலாம் இருக்குது, கேட்டு ஜாலியாக இருங்க. கேட்குறதுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும். கொஞ்சம் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் லிங்க் தெரியாதவங்களுக்கு இது சப்போர்ட்டாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தொடர்ந்து பாட்டு கேளுங்க. Thank you for வாட்சிங். இந்த ஸ்கேனரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வேறு மொபைலுக்கு ஷேர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you.
கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு, கண்டாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு. ஏ கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு, கண்டாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு. அந்த கண்ணுக்கு 5 லட்சம் தாரேண்டி, அந்த நெஞ்சுக்கு சொத்தெழுதி தாரேண்டி, மொத்தம் தாரியா?
கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு, கண்ணாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு. இந்த கண்ணுக்கு 5 லட்சம் போதாது, இந்த நெஞ்சுக்கு சொத்தெழுதி தீராது, தள்ளி நில்லையா.
அது உன் வீட்டு தெல்ல குளம், என் வீட்டு தெப்ப குளம், நீரோடு நீரு திரட்டுமே. அழகர் மலை கோயில் யானை போல் மண்ணாலை என் ஆசை ஒன்ன தின்னட்டுமே.
ஒத்தை கொத்தை அழையும் அழகு ஒத்தை பக்கம் ஒதுங்கும் பொழுது என் உசுறு இருக்குது நெஞ்சுக்குள்ள துடிக்குது.
வெள்ள மொழி வெளி தெரிய கள்ள மொழி மொழிக்கும் பொழுது என் உசுறு ஒடுங்குது, ஈரக்கொலை நடுங்குது.
சின்ன சின்ன பொய்யம் பேசுற இவ்வளவு தான் சூடு ஏத்துற.
நீ பார்த்தாக்கா தென்னம் மட்ட பாஞ்சாக்கா தேகம் கட்ட பாசாங்கு வேணாம் சுந்தரரே.
நீ தேயாத நாட்டு கட்ட தெரியாம மாட்டிக்கிட்ட ஏ ராசி எங்கும் மன்மதனே.
கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு கண்ணாலே இருக்கே கஞ்சா வச்ச கண்ணு.
கண்ணுக்குள்ள இறங்கி இறங்கி நெஞ்சுக்குள்ள உறங்கி உறங்கி என் உசுர பறிக்கிற என்ன செய்ய நினைக்கிற?
அம்பு விட்டு ஆள அடிக்கிறேன், தும்ப விட்டு வாழ பிடிக்கிறேன்.
தாலி இல்லாத செம்மாரமே குஞ்சு மஞ்சூரமே வேளாண்டியும் மன்மதனே.
என்ன போட சந்தனமே மாறாப்பு வைபோகமே முத்தாட வாயா முன்னிரவே.
கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு கண்டாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு.
இந்த கண்ணுக்கு 5 லட்சம் போதாது, இந்த நெஞ்சுக்கு சொத்தெழுதி தீராது. தள்ளி நில்லையா கண்டாங்கி கண்டாங்கி கண்ணாலே கிறுக்கேத்தும்.
கஞ்சா வச்ச கண்ணு.
Thank you. Thanks for joining.
Thank you.